இன்னைக்கு என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பேங்க் பத்தி நம்ம கிளாஸ் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளாஸ்ல வந்து எஸ்பி அண்ட் ஆர்டி பார்த்துருக்கோம். சேவிங்ஸ் பேங்க் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து எஸ்பி அண்ட் ஆர்டி பார்த்துருக்கோம். மொத்தம் நமக்கு வந்து எஸ்பியில இந்த சேவிங்ஸ் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒன்பது ஸ்கீமு பிளஸ் எம்எஸ்எஸ்சி சேர்த்து பத்து வரும். அதுல ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ரிமைனிங் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ MIS பார்ப்போம். First first M I S scheme. So M I S அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா Monthly income scheme. எம்ஐஎஸ்னா மந்த்லி இன்கம். நம்ம வந்து என்னன்னா நிறைய ஸ்கீம் வச்சிருக்கோம். இயர்லி டெபாசிட், இயர்லி வட்டி வட்டி கொடுக்குற மாதிரி, அது மாதிரி குவார்டர்லி வட்டி கொடுக்குற மாதிரி வச்சிருக்கோம். அது சீனியர் சிட்டிசன் குவார்டர்லி வட்டி கொடுக்குது. இயர்லி கொடுக்கறது டிடில பண்ணுவோம். எம்ஐஎஸ்ல பாத்தீங்கன்னா அது பேரே monthly interest scheme, monthly income scheme. ஓகேவா? Monthly income scheme. இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆஸ் ஆன் டேட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து seven point four percentage. Minimum deposit minimum deposit எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இதுல மல்டிபிள்ஸ் ஆஃப் எவ்வளவு பண்ணலாம்னா ஆயிரம் ரூபாய் பண்ணலாம். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஆகும். இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மினிமம் வந்து நூறு ரூபான்னு இருக்கும். பட் மல்டிபிள்ஸ் ஆஃப் டென் ருபீஸா பண்ணலாம். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் மினிமமும் ஆயிரம் ரூபாய், மல்டிபிள்ஸாவும் ஆயிரம் ரூபாய் பண்ணலாம். மேக்ஸிமம் எவ்வளவு சார் டெபாசிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கு. இதுல வந்து சிங்கிள், ஜாயிண்ட் அப்படின்னு இருக்கு. சிங்கிள் அக்கௌண்டா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் லேக்ஸ் பண்ண முடியும். இதே ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா எய்தர் ஏ ஆர் பி எதுவா இருந்தாலும் பதினஞ்சு லட்சம் பண்ணலாம். முன்னாடி இந்த இது இப்பதான் ரைஸ் பண்ணிருக்காங்க, முன்னாடி கம்மியா இருந்தது. இப்போ இந்த ஜிஎஸ்பிஆருக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா சிங்கிள் அக்கௌண்டா இருந்தா மேக்ஸிமம் நைன் லேக் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா பாத்தீங்கன்னா பிப்டீன் லேக் பண்ண முடியும். இதான் வந்து மந்த்லி இன்கம் ஸ்கோட மினிமம் அண்ட் மேக்ஸிமம். ஓகேவா? இப்போ யாரெல்லாம் இந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் அப்படின்னு பாத்துருக்கோம். நம்ம எல்லா கண்டிஷனுமே அதை பாக்குறோம். இந்த அக்கௌண்ட்டும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து single account, first single account open பண்ணிக்கலாம். சிங்கிள் அக்கௌண்ட் நம்ம எப்பவும் சொல்லியிருக்க மாதிரி தான் எனி அடல்ட் இந்தியன் சிட்டிசன் அவங்க வந்து ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எய்தர் ஏ ஆர் பி ரெண்டுமே ஓப்பன் பண்ணலாம். ஏ அக்கௌண்ட்னாலும் ஓப்பன் பண்ணலாம், பி அக்கௌண்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா த்ரீ அடல்ட்ஸ் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து த்ரீ அடல்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். As usual minor account open பண்ணலாம். மைனர் அக்கௌண்ட் மைனர் அக்கௌண்ட்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு, self operated or guardian open பண்ணலாம். இதெல்லாம் டைப் ஆஃப் அக்கௌண்ட். இதை வந்து எம்ஐஎஸ்ல. இது போக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மைனர் அக்கௌண்ட்ல மட்டும் இதுல ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்கல்ல, இப்போ ஒரு அடல்ட் இருக்காங்க, இப்ப நார்மலா பிபிஎஃப் ஒருத்தவங்க வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பிபிஎஃப் இன்னும் பார்க்கல. பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து இப்போ வந்து ஒரு ஃபாதர் வச்சிருக்காரு. ஓகேவா? இப்போ அவரோட சன் வந்து கார்டியனா சேர்ந்து இவரோட ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. கார்டியனா ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா பிபிஎஃப்க்கு மேக்ஸிமம் லிமிட் ஒன்றரை லட்சம்.
ஓகே, இப்போ என்ன ஆகும்னா இந்த ஃபாதருக்கும் சன்னுக்கும் சேர்ந்தே மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் தான். ஏன்னா இவர் தனியா ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் வச்சிருந்தா கூட இந்த அக்கௌண்ட்ல இவர் கார்டியனா இருந்தானா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இது ரெண்டுக்கும் சேர்ந்தே மேக்ஸிமம் லிமிட் ஒன்றரை லட்சம் தான். அதாவது கார்டியனா இருக்கவங்களுக்கும் ஷேர் வேல்யூ வரும். எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபிஎஃப்ல வரும். அதே மாதிரி வேற சீனியர் சிட்டிசன் அந்த மாதிரி இதுல வந்து ஜாயிண்டா இருந்தாலும் இல்ல கார்டியனா சீனியர் சிட்டிசன் கார்டியன் வர வாய்ப்பு இல்லை. வேற கார்டியனா இப்ப டிடில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, டிடிக்கு வந்து மேக்ஸிமம் லிமிட் இல்ல. வேற லிமிட் உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிடியும் இல்ல, இது பிபிஎஃப் ஒன்று மட்டும் தான் இருக்கும். ஏன்னா எஸ்எஸ்சிலையும் நமக்கு வராது. ஸோ இப்போ இந்த பிபிஎஃப்ல பாத்தீங்கன்னா இந்த மேக்ஸிமம் லிமிட் ஒன்றரை லட்சம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே ஒன்றரை லட்சம் தான் வரும். ஆனா எம்ஐஎஸ்ல மட்டும் இப்போ வந்து சிங்கிள் அக்கௌண்ட் இருக்குல்ல, இப்போ இப்போ ஒரு ஃபாதர் சிங்கிள் அக்கௌண்ட் வச்சிருக்காருன்னா இவர் இதுல நைன் லேக்ஸ் வச்சுக்கலாம். இப்போ இவர் இவர் பையனோட சேர்ந்து ஒரு மைனர் அக்கௌண்ட் வச்சிருந்தா அதுவும் நைன் லேக்ஸ் வச்சுக்கலாம். ஆனா ஆக்சுவலா நமக்கு ரூல் படி பாத்தீங்கன்னா இங்க அவருக்கு வந்து சிங்கிள் அக்கௌண்ட் நைன் லேக்ஸ் வச்சிருக்கிறதுனால மைனர் அக்கௌண்ட் வரவே கூடாது. அப்படி இல்ல மைனர் அக்கௌண்ட்ல அவர் முதல்ல வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நைன் லேக்ஸ் இருந்ததுன்னா அவருக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான் எலிஜிபிளா இருக்கணும். சிங்கிள் அக்கௌண்ட் அவர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான் பண்ற மாதிரி இருக்கணும். ஆனா எம்ஐ எம்ஐ ஸ்கீம்ல மட்டும் மைனர் பேர்ல ஒரு கார்டியன் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் அது அவரோட ஷேர்ல சேராது. இது வந்து எம்ஐஎஸ்க்கு மட்டும் தனித்தனியா தனித்தனியா லிமிட். சிங்கிள் அக்கௌண்ட்டும் நைன் லேக்ஸ் வச்சுக்கலாம். கார்டியன் வித் மைனர், மைனருக்கு ஒரு கார்டியனா இருந்தா அதுலயும் ஒரு நைன் லேக்ஸ் வச்சுக்க முடியும். ஆனா பிபிஎஃப் மாதிரி ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா வராது. ரெண்டும் வச்சிருந்தா கூட ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே லிமிட், மேக்ஸிமம் லிமிட் என்னவோ அதுதான் அவங்க வந்து வச்சுக்க முடியும். இது இந்த எம்ஐஎஸ்சி மட்டும் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பாத்துங்க, எக்ஸாம்ல இது கேட்பாங்க. அதுக்கப்புறமா டெபாசிட், சப்சிக்வெண்ட் டெபாசிட் இது வந்து இதுல வரவே வராது. பட் இனிஷியலா ஓப்பன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கேஷ், செக்கு எந்த மூணு நாளும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இனிஷியல் டெபாசிட் நமக்கு எஸ்பி அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா ஒன்லி இனிஷியல் டெபாசிட் வந்து கேஷ்ல மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம முதல் கிளாஸ் சொன்னோம், அது அதர் தன் எல்லா ஸ்கீமுமே பாத்தீங்கன்னா கேஷ், செக் எது வேணாலும் பண்ண முடியும். ஸோ இதுலயும் என்னன்னு பாத்தீங்கன்னா கேஷ், செக் எப்படினாலும் ஓப்பன் பண்ண முடியும். எப்படி சார் டேரக்டா செக்ல ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா செக் வந்து என்ன பண்ணணும்னா அவர் எஸ்பி அக்கௌண்ட் வச்சிருந்தாருன்னா அந்த எஸ்பி அக்கௌண்ட்ல அவர் செக் கொடுப்பாரு, அதை அவர் பிரசன்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம கலெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் இதுல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓகேவா? இதான் வந்து எம்ஐஎஸ்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ரொசீஜர். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் நம்ம அப்பயே பார்த்துட்டோம், செவன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்றது மாதிரி. இன்ட்ரெஸ்ட் வந்து மந்த்லி மந்த்லி வந்துடும். இதை வந்து இந்த மந்த்லி வந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எஸ்பி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிக்கலாம். எஸ்பி அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடும் இன்ட்ரெஸ்ட்டை வந்து எஸ்பி அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிக்கலாம். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ஒவ்வொரு மந்த்தும் கிரெடிட் பண்ணிக்கலாம். இல்ல அவங்க கேஷா அந்த எண்ட்ல வந்து எடுக்கலாம்னு எடுக்க முடியும். ஆனா இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த தேதி முடியுமே அது வந்து அவங்களோட எஸ்பி அக்கௌண்ட்டுக்கே போற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம். ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோ ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் கொடுத்து வச்சிருக்கோம். எஸ்பி அக்கௌண்ட்டே கிரெடிட் ஆயிடும். ஓகேவா? இது இதுக்கப்புறமா என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டோம். பிஎம்சி இதுல ஏன்னா இதுல லோன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பிஎம்சி பிஎம்சினா என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ளோசர். என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ளோசர். ப்ரீமெச்சூர் க்ளோசரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் இயருக்கு இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணவே முடியாது. எம்ஐஎஸ் அக்கௌண்ட் ஃபர்ஸ்ட் ஒன் இயருக்கு லாக்கிங் பீரியட் க்ளோஸ் பண்ண முடியாது. First one year cannot close. இப்படி ஆர்டி அக்கௌண்ட் பார்த்தா மூணு வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ண முடியாதோ அதே மாதிரி இப்போ எம்ஐஎஸ் அக்கௌண்ட்டை ஃபர்ஸ்ட் ஒன் இயருக்கு க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஒன் இயர் கழிச்சு ஒருத்தர் வந்து வேணும்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் ஒன் இயர் After one year one year within three year, சரிங்களா? வித்தின் மூணு வருஷம், மூணு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் ஒரு வருஷம் தாண்டுது மூணு வருஷத்துக்குள்ள அப்படி க்ளோஸ் பண்ணாருன்னா அவரோட பிரின்சிபல் அமௌண்ட்ல நம்ம ரெண்டு பர்சன்ட் பிடிச்சிருவோம். ஒரு லட்ச ரூபா போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா அவர் போட்டிருந்தாரு அப்படின்னா ஒன் லேக் அப்படி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் பிடிச்சிருவோம் அவருக்கு, அந்த டிடக்ஷன் பிடிச்சிருவோம். ஏன்னா அவர் வந்து ஃபைவ் இயர்ஸ் இந்த டேமோட இதை முதல்ல சொல்ல பார்த்தீங்களா, எம்ஐஎஸோட மொத்த டேம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ். ஏன் ஃபைவ் இயர்ஸ் இப்போ தனியாக சொல்லலாம், முன்னாடி ஒரு இடத்துல இது சிக்ஸ் இயர்ஸ் இருந்தது, அதுக்கப்புறமா தான் இதை ஃபைவ் இயர்ஸா மாத்திருக்காங்க. ஸோ எம்ஐஎஸோட ஆக்சுவல் இது வந்து ஃபைவ் இயர்ஸ். அதுல ஒருத்தர் வந்து மூணு வருஷம் ஒரு வருஷம் தாண்டிட்டு மூணு வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்ணாங்கன்னா நம்ம ரெண்டு பர்சன்ட் டிடக்ட் பண்ணுவோம். இப்போ அவர் என்ன பண்றாரு, மூணு வருஷம் தாண்டிட்டு இப்போ after three years after three years within five years அப்படி க்ளோஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. வித்தின் ஃபைவ் இயர்ஸ்ல க்ளோஸ் பண்றாரு அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, மெச்சூரிட்டிக்கு ஒரு நாள் முன்னாடி பண்ணா கூட அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான். அப்பனா பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் டிடக்ட் பண்ணும். ஓகேவா? இது வந்து பிஎம்சி மெச்சூரிட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம போய் சொல்லிட்டோம். பிஎம்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டிஷன் தான். இதுக்கப்புறமா எம்ஐஎஸ்ல வேற பெருசா நமக்கு ஒண்ணுமே கிடையாது, மீதி எல்லாமே ஆஸ் யூஷுவல் தான். அந்த மெயின் பாயிண்ட் வந்து அந்த அக்கௌண்ட் வந்து ரெண்டு பேருக்கும் வராது, கார்டியனுக்கும் இவங்களுக்கும் வராது. அது மட்டும் தான் இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட். மற்றபடி இது rate of interest seven point four, multiples of வந்து தௌசண்ட்ஸ்ல இதை பண்ணிக்க முடியும். மினிமம் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட், மேக்ஸிமம் சிங்கிள் அக்கௌண்டா இருந்தா நைன் லேக்ஸ், ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா பதினஞ்சு லட்சம். ஓகேவா? இதான் MIS. இதோட MIS முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா SSA பார்க்கலாம். ஆக்சுவலாக தேர்டே SSA பார்த்திருந்தா பெட்டரா இருந்திருக்கும், பரவாயில்ல. இப்போ நம்ம SSA பார்க்கலாம். எஸ்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சில இடத்துல பண்ணுவோம் நம்ம எஸ்எஸ்ஒய்ன்னு கூட சொல்லியிருப்போம். அப்படின்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா, ஒய்ன்னு போட்டா யோஜனா, ஏன்னு போட்டா நம்ம வந்து அக்கௌண்ட்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஸ்கீம் பேரு எஸ்எஸ்ஒய்ன்னு தான் சொல்லுவாங்க, Sukanya Samriddhi Yojana S S A account. ஓகேவா? இந்த SSA அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வந்து நமக்கு இன்ட்ரடியூஸே ஆச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு இப்படி ஒரு அக்கௌண்டே கிடையாது. இது வந்து ஒன்லி ஃபார் கேர்ள் சைல்டு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதுக்கு ஏஜ் லிமிட், இதோட முதல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா கரண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். ஓகேவா? இதோட டேம் மேக்ஸிமம் டேம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா twenty one years from the date of opening of account. சில பேர் வந்து இருபத்தோரு வயசுன்னு முதல்ல நினைச்சுக்கிட்டாங்க, அப்படி கிடையாது. இருபத்தோரு வருஷம் எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்களோ அதுல இருந்து இருபத்தோரு வருஷம் இதோட மெச்சூரிட்டி பீரியடு. பட் நம்ம சப்சிக்வெண்ட் டெபாசிட் மேட் பண்றது பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கட்டினா போதும். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுல இருந்து பதினஞ்சு வருஷம் நம்ம டெபாசிட் பண்ணா போதும். லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் வந்து நம்ம பணம் கட்ட வேண்டாம். லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் வந்து நம்ம பணம் எதுவும் கட்ட வேண்டாம். மெச்சூரிட்டி பீரியட் வந்து இருபத்தோரு வருஷம். இதோட rate of interest eight point two. இப்போ இதோட மினிமம் டெபாசிட் மினிமம் டெபாசிட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. At time of account opening கண்டிப்பா இரநூத்தம்பது ரூபா பணம் கட்டி தான் ஓப்பன் பண்ணணும். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மினிமம் பார்த்துட்டோம், இது பார்த்துட்டோம். அப்புறம் சப்சிக்வெண்ட் டெபாசிட். சப்சிக்வெண்ட் டெபாசிட் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா கூட கட்ட முடியும். ஓப்பனிங் தான் இரநூத்தம்பது, ஐம்பது ரூபா கூட பணம் இருந்தால் நம்ம கட்டிக்கலாம். சப்சிக்வெண்ட் டெபாசிட்டா வந்து இதுல பணம் கட்ட முடியும். இதெல்லாம் வந்து எஸ்எஸ்ஏ கூட கன்ஸ்ட்ரைண்ட் மினிமம் எவ்வளவு, மேக்ஸிமம், சப்சிக்வெண்ட் டெபாசிட் எவ்வளவு வருஷ பீரியடு எவ்வளவு கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பாயிண்ட் டூ. ஓகேவா? இப்போ இந்த அக்கௌண்ட் யார் ஓப்பன் பண்ணலாம், எலிஜிபிலிட்டி. ஓகேவா? இதுலயும் பாத்தீங்கன்னா ஒன்லி சிங்கிள் அக்கௌண்ட் மட்டும் தான். இதுல வந்து ஜாயிண்ட் அக்கௌண்டே கிடையாது. எஸ்ஐஎஸ்எஸ்ஏல வந்து நோ ஜாயிண்ட் அக்கௌண்ட். அதே மாதிரி பிபிஎஃப்லயும் பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த ரெண்டு கேட்டகரியிலும் ஜாயிண்ட் அக்கௌண்டே வராது. சிங்கிள் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும். சிங்கிள் அக்கௌண்ட் அதுவும் யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நேரம் பாத்தீங்கன்னா அடல்ட் அப்படி ஓப்பன் பண்ணலாம், சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி கண்டிஷன் இருக்கும். ஆனா எஸ்எஸ்ஏல மட்டும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா girl child who has not attained the age of ten years, who has not attained the not attain the age of ten years, பத்து வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க மட்டும்தான். பத்து வயசு ஆனா கூட ஓப்பன் பண்ண முடியாது. Girl child girl child who has not attain the age of ten years அவங்க மட்டும்தான் வந்து இதுல ஓப்பன் பண்ண முடியும். வேற யாருமே இதுல பண்ண முடியாது. இதில் அவங்க வந்து கார்டியன் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் கண்டிப்பா. எப்படி கார்டியன்னா natural guardian or legal guardian அவங்கள வச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். Natural guardian natural guardian natural guardian ஒன்று, தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லீகல் கார்டியன். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வச்சு தான் ஓப்பன் பண்ணணும். ஓகேவா? இப்போ இங்க இடத்துல ஒரு டவுட் வரும். நம்ம இது மைனர் அக்கௌண்ட் வரும்போதே நம்ம சொல்லியிருப்போம். இருந்தாலும் திரும்ப யாரெல்லாம் நேச்சுரல் கார்டியன் யாரெல்லாம் லீகல் கார்டியன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மட்டும் தான் நேச்சுரல் கார்டியன். பேரண்ட்ஸ் மட்டும் தான் நேச்சுரல் கார்டியன். அம்மா ஆர் அப்பா அவங்க மட்டும் தான் நேச்சுரல் கார்டியன். மற்ற அதை தாண்டி யார் வந்தாலும் தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா மாமா யார் வந்தாலும் அவங்க எல்லாரும் நேச்சுரல் கார்டியன்ல வரமாட்டாங்க. They may come under the legal guardian. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா கோர்ட் ஆஃப் லா வந்து அவங்களை அப்ரூவ் பண்ணிருக்கணும். கோர்ட் ஆஃப் லானா என்ன, கோர்ட்ல இருந்து கோர்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும் இவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து இந்த பொண்ணுக்கு வந்து இந்த குழந்தைக்கு கார்டியனு அப்படின்னு கோர்ட்டு சொன்னா மட்டும்தான் அவங்க லீகல் கார்டியன். இந்த வார்த்தை லீகல் வந்துட்டாலே கோர்ட்டுக்கு போயிடணும். ஸோ கோர்ட்டு சொன்னா மட்டும்தான் அவங்களாம் லீகல் கார்டியன். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள கார்டியன்லேயும் வரவே மாட்டாங்க. நம்ம சும்மா நார்மலா எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு நம்ம அவங்கள யூஸ் பண்ண முடியாது. ஸோ நேச்சுரல் கார்டியன்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி பேரண்ட்ஸ் மட்டும்தான். இப்போ நேச்சுரல் கார்டியன் லீகல் கார்டியன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ லீகல் கார்டியனா இருந்தா கோர்ட்ல இருந்து அப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அவங்க பேர்ல ஓப்பன் பண்ணலாம். அப்படி பண்ண முடியாது. மித்த எல்லாமே நேச்சுரல் கார்டியன் வச்சு மட்டும்தான் நம்ம பண்ணணும். ஈவன் சில இடத்துல என்ன பண்ணிட்டோம், நம்ம முன்னாடி இந்த ஸ்கீமோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அவங்க பேர்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா திரும்ப கேட்டிருக்கோம். ஒரே ஒரு தடவை வந்து அந்த கார்டியனை மாத்துற மாதிரி நம்ம அப்ரூவல் கேட்டிருக்கோம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்ல வரல, வந்ததுன்னா அவங்கள மாத்திக்கலாம். மற்றபடி ஓப்பன் பண்றது நேச்சுரல் கார்டியன் மட்டும் தான் பண்ணணும். ஓகேவா? இப்போ நேச்சுரல் கார்டியன் ஓப்பன் பண்ணலாம், கேர்ள் சைல்டுக்கு பண்ணலாம். எத்தனை கேர்ள் சைல்டுக்கு பண்ணலாம்? ஒரு வீட்டுல மூணு கேர்ள் சைல்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மூணு பேருக்கு பண்ணலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஃபேமிலி ஒன் ஃபேமிலின்னு வச்சுக்கலாம். ஒன் ஃபேமிலியில டூ சர்வைவிங் கேர்ள் சைல்டு தான் பண்ண முடியும். டூ சர்வைவிங் டூ சர்வைவிங் கேர்ள் சைல்டு அவங்களுக்கு தான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது. இப்போ ஒரு வீட்டுல மூணு பாப்பா இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ரெண்டு பேருக்கு பண்ணலாம். இப்போ இதுல வந்து ஆர்டர் ஆஃப் பெர்த் முக்கியமா? ஆர்டர் ஆஃப் பெர்த்னா என்ன? ஒரு ஃபர்ஸ்ட் பாப்பா, ரெண்டாவது பாப்பா, மூணாவது பாப்பா. இப்போ டூ சர்வைவிங் சில்ட்ரன் அப்படின்னு சொன்னதுனால அப்போ ஒன்னு மொதல் ரெண்டு பேருக்கு தான் ஓப்பன் பண்ணணுமா, இல்ல ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணணுமா அப்படிலாம் கணக்கு கிடையாது. ஒண்ணுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்ல மூணுக்கு ஓப்பன் பண்ணலாம், இல்ல ரெண்டுக்கும் மூணுக்கு ஓப்பன் பண்ணலாம், இல்ல ஒண்ணுக்கு ரெண்டு எப்படினாலும் ஓப்பன் பண்ணலாம். நமக்கு தேவை ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு கேர்ள் சில்ட்ரன் தான் எலிஜிபிள். எனி இவங்க மூணு பேருமே இருக்காங்கன்னா எனி டூ சர்வைவிங் சில்ட்ரன் எப்படினாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆர்டர் ஆஃப் பெர்த் படி தான் மொதல் பிள்ளைக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு தான் ஓப்பன் பண்ணணும், இல்ல ரெண்டாவது மூணாவது அப்படிலாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. இது நிறைய இடத்துல இந்த கான்ஃபிளிக்ட் வரும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த குழந்தைகள் ஏதாவது ரெண்டு குழந்தைங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது மாதிரி கார்டியன் அப்படிதான். சில இடத்துல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா பேரு, ஒரு குழந்தைக்கு அப்பா பேரு அப்படி பண்ணுவாங்க. அப்படியும் பண்ண முடியாது. ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா எய்தர் ஃபாதர் ஆர் மதர் ரெண்டு பேரும் தான் வருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தைக்கு பண்ணிக்கணும். ஓகேவா? இதான் வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு கண்டிஷன். நம்ம எப்படி இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல ரெண்டு பேரும் மூணு பேர் பண்ண பார்த்தோம்னா அதே மாதிரி எஸ்எஸ்ஐக்கு இது ரொம்ப முக்கியமான condition. Any two surviving girl child தான் பண்ண முடியும். அது வந்து எந்த ஆர்டர்னாலும் இருக்கலாம், ஆர்டர் ஆஃப் பெர்த் படி தான் இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி இப்படி ஒண்ணு இருக்கலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் வந்து ஒரு இப்போ வந்து இப்படி சொல்லுவாங்க, ஆர்டர் ஆஃப் பெர்த் ஒன்னாவது இது ரெண்டாவது. இப்போ மொதல் இதுலயே ரெண்டு ரெண்டு பெண் குழந்தை பிறந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த ரெண்டு பெண் குழந்தைக்கு மட்டும் தான் பண்ண முடியும். மூணாவது பெண் குழந்தை கூட அதுல ரெண்டுல ஒண்ணு பண்ணிக்கலாம். ஆனா அதுக்காக அதுல அது வந்து ஒரு பெர்த்து தான், அதனால ஒரு பெர்த்துல ரெண்டு, செகண்ட் பெர்த்துல இன்னொரு பாப்பா அப்படின்னு மூணு பண்ண முடியாது. புரியும் நினைக்கிறேன் இந்த இடத்துல. இப்ப ஃபர்ஸ்ட் டெலிவரியிலே வந்து ஃபர்ஸ்ட் பெர்த் இருக்குல்ல, அதுலயே ரெண்டு பாப்பா பெண் குழந்தைங்க வந்துருந்தாங்க, ஒன் அண்ட் டூ வந்துருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் பெர்த்ல. இப்போ செகண்ட் பெர்த்ல பாத்தீங்கன்னா ஒரு கேர்ள் சைல்டு வருது. இப்போ வந்து இவங்க வந்து இது இது வந்து ஒரே பெர்த்ல ரெண்டு பாப்பா, அதனால இதுக்கும் ஓப்பன் பண்ணிக்கிறோம். அடுத்த பெர்த்ல ஒரு பாப்பா மூணு அப்படின்னு பண்ண முடியாது. இங்கேயும் ஒரே விஷயம் தான், மூணு பாப்பால எனி டூ பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுக்கு தான் பண்ணணும் கட்டாயம் இல்லை. நமக்கு தேவை நம்ம ஆர்டர் ஆஃப் பெர்த் அப்படின்னு சில இந்த ஒரு கான்ஃபிளிக்ட் வரும், ஒரே பெர்த்ல ரெண்டு பிறந்து இது வந்து நமக்கு வந்து சில நம்ம கிளைமுக்கு வரும். ஸோ இங்க வந்து அப்படி கிடையாது, எனி டூ கேர்ள் சைல்டு. ஓகேவா? இந்த கண்டிஷன் ஒண்ணு மட்டும் தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியும். நேச்சுரல் கார்டியன் வச்சு பண்ணிக்கலாம். இது அப்புறம் டெபாசிட் டெபாசிட் நம்ம அப்பயே பார்த்துட்டோம். மினிமம் வந்து டூ ஃபிஃப்டி பண்ணலாம், சப்சிக்வெண்டா ஃபிஃப்டி பண்ணிக்கலாம். அது போக இதுல இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் இயர், ஒரு ஃபினான்ஷியல் இயர் ஃபுல்லா, ஒரு ஃபினான்ஷியல் இயர் ஒரு ஃபினான்ஷியல் இயர் ஃபுல்லா ஒரு பாப்பாக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட்ல பணம் கட்டணும்னு வச்சுக்கோங்க. மினிமம் அந்த மினிமம் டூ ஃபிஃப்டி கட்டல அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பது ரூபா ஃபைன் வரும். மினிமம் டூ ஃபிஃப்டி கட்டிருக்கணும். அது கட்டல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு ஐம்பது ரூபா பெனால்ட்டி வரும். இந்த ஐம்பது ரூபா பெனால்ட்டி பாத்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்ல ஆட் ஆகாது, அது டிஃபால்ட் ஃபீ. நம்ம அந்த ஆர்டிக்கு வாங்குறோம்ல அது மாதிரி தனியா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்துரும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். இப்போ ஒருத்தவங்க ரெண்டு வருஷம் கட்டலன்னா அப்ப ரெண்டு வருஷத்துக்கும் டிஃபால்ட் ஃபீ வரும், ஐம்பது ஐம்பது நூறு ரூபா வரும். அப்படி வச்சு அவங்க கட்டிக்கலாம். இதுல வந்து இத்தனை வருஷம் கழிச்சு கட்டலாமா, அத்தனை வருஷம் ரிவைவல் பண்ணணுமா, அந்த மாதிரி எதுவுமே கான்செப்ட் கிடையாது. அவங்க எத்தனை வருஷம் கட்டலையோ அத்தனை வருஷத்துக்கான அந்த ஐம்பது ரூபா பிளஸ் அந்த மினிமம் டெபாசிட் சேர்த்து அந்த புது வருஷத்துல கட்டும் போது அவங்க கட்டிக்கலாம். அப்புறம் பணம் கட்டுறது பாத்தீங்கன்னா டெபாசிட் பண்றது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பண்ணணும். இது நம்ம போய் பார்த்துட்டோம். டெபாசிட் பண்றது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்க பண்ணணும்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் பண்ணணும். இவ்வளவுதான் வந்து டெபாசிட்ல. அடுத்ததா என்ன, இதுல பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம சொல்லிட்டோம், எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் விட்ராயல். இப்ப இதுல பாத்தீங்கன்னா லோன் கிடையாது, ஆனா விட்ராயல் உண்டு. இதுல லோன் இல்ல, ஆனா விட்ராயல் உண்டு. ஓகேவா? விட்ராயல் எவ்வளவு எவ்வளவு எப்ப எடுக்கலாம்? Withdrawal, S S A withdrawal, S S A withdrawal. ஓகேவா? எப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ஏல வந்து முதல் வந்து அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுக்கலாம். எவ்வளவு அமௌண்ட்னா பாத்தீங்கன்னா up to fifty percentage withdrawal எடுத்துக்கலாம். இதுல எப்ப எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஏஜ் வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஆயிருக்கணும், எயிட்டீன் இயர்ஸ் ஆயிருக்கணும், ஆர் டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருக்கணும். டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருக்கணும், பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கோ அதுல அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எடுத்துக்கலாம். அப் டு தான், கம்பல்சரியா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுக்க முடியாது, அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுக்கலாம். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ங்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் அந்த அவங்க அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ இது வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், எயிட்டீன் இயர்ஸ் ஆர் டென்த் ஸ்டாண்டர்ட்ல எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா பணம் எடுக்க முடியும். எஜுகேஷன் பர்பஸ்க்காக, எஜுகேஷன் இப்போ எப்படி எஜுகேஷன் பர்பஸ்னா அவங்க எந்த காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ படிக்கிறாங்களோ, ஸ்கூல் ஆர் காலேஜ், அங்க இருந்து என்ன பண்ணணும்னா போனோஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். போனோஃபைட் சர்டிஃபிகேட் ஆர் அவங்க பணம் கட்டின ஃபீஸ் டீடைல் அந்த மாதிரி இல்லை எவ்வளவு ஃபீஸ் ஸ்லிப்புன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபீஸ் ஸ்லிப் இதை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இவங்க அக்கௌண்ட்ல ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூணு லட்ச ரூபாய் இப்போ இவங்க அக்கௌண்ட்ல இருக்கு அப்படின்னா எவ்வளவு எலிஜிபிள்? Fifty percentage eligible. எலிஜிபிளே வந்து ஒன்றரை லட்சம் தான். இப்போ இந்த போனோஃபைடு வந்து கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்துக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்ராயல் வந்து எலிஜிபிள் வந்து ஒன் லேக் தான். அவங்களுக்கு மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் எலிஜிபிளா இருக்கலாம். ஆனா போனோஃபைட் சர்டிஃபிகேட் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து மேக்ஸிமம் அமௌண்டா இதுல கொடுப்பாங்க. Which ever is lesser தான். இப்போ எக்ஸாம்பிள் இவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து போனோஃபைட் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு லிமிட்னு பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் லிமிட். ஸோ போனோஃபைடு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் அவங்களுக்கு எலிஜிபிளா இருந்தா கூட அவங்க அந்த போனோஃபைடு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதுதான் மேக்ஸிமம் எலிஜிபிள் அமௌண்ட். அதை வந்து அவங்க இன்ஸ்டால்மெண்ட்ல கூட எடுத்துக்கலாம். எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் எடுத்துக்கலாம்னா அஞ்சு இன்ஸ்டால்மெண்டா எடுத்துக்கலாம். ஏன் அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட் வைக்கிறாங்கன்னா இப்போ அந்த குழந்தை வந்து ஒரு காலேஜ்ல படிக்கி அப்போ வந்து அவங்களுக்கு எலிஜிபிள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும். இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்ச ரூபாங்கிறது மூணு மாசத்துக்கு மூணு வருஷத்துக்கு முப்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க ஒவ்வொரு வருஷமும் அந்த முப்பதாயிரம் முப்பதாயிரம் எடுத்துக்கலாம். விட்ராயல் டைம் வந்து எப்போ ஆரம்பிக்குதோ அதுல இருந்து அஞ்சு விட்ராயல் அளவுடு. ஒரு இயருக்கு ஒரு விட்ராயல், ஒரு இயருக்கு ஒரு விட்ராயல். ஓகேவா? இங்க டவுட் என்ன அப்படின்னா அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் எடுக்க முடியுமா சார்? அதான் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் எந்த அமௌண்ட் எடுக்கிறாங்களோ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜோ அதை வந்து அவங்க அஞ்சு விட்ராயலா ஒவ்வொரு வருஷமும் எடுத்துக்கலாம். இல்ல ஒரே சமயத்துல எடுக்கலாம் எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் இவங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து போனோஃபைட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எலிஜிபிள் வந்து மேக்ஸிமம் மூணு லட்சம் தான் அக்கௌண்ட்ல இருக்கு. ஒன்றரை லட்சம் வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்றரை லட்சத்தை தான் வேணா அவங்க அஞ்சு இன்ஸ்டால்மெண்டா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு அஞ்சு இன்ஸ்டால்மெண்டா ஒரே இன்ஸ்டால்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அஞ்சு இன்ஸ்டால்மெண்டா எடுக்க போறாங்கன்னா ஒரு இயருக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த ஒன்றரை லட்சத்தை எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் எடுத்துக்கலாம். ஸோ இன்ஸ்டால்மெண்ட் வந்து மேக்ஸிமம் அஞ்சு, லிமிட் அந்த இன்ஸ்டால்மெண்ட் பிரிக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க போனோஃபைட் கொடுக்கறது, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதான் லிமிட். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு ஒரு விட்ராயல், இதான் விட்ராயல். இது வந்து அந்த அமௌண்ட் மட்டும் அதை வச்சு ஃபிக்ஸ் ஆகும், மற்றபடி இதுல எல்லாமே சேம் தான். அப்புறம் மெச்சூரிட்டி, இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா Ssa விட்ராயல் பார்த்துருக்கோம். Maturity after twenty one years, after twenty one years தான் என்ன பண்ணலாம்னா மெச்சூரிட்டி எடுத்துக்கலாம். நம்ம பதினஞ்சு வருஷம் கட்டினா போதும். பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ணிக்கலாம், ஆறு வருஷம் எதுவும் பணமே கட்ட வேண்டாம். பட் சப்சிக்வெண்டா இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கழிச்சு என்ன பண்ணிக்கலாம்னா அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது போக ப்ரீமெச்சூர் க்ளோசர் பிஎம்சி, நம்மகிட்ட எல்லா கேஸ்லையுமே அந்த பிஎம்சி வந்துடும், ப்ரீமெச்சூர் க்ளோசர் வந்துடும். ஓகேவா? ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோசர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா first death of the account holder or அப்படின்னா டெத் ஆஃப் the Guardian எப்போனாலும் நம்ம வாங்கிக்கலாம். Death of the account holder or guardian. ஏன்னா கார்டியன் இறந்துட்டாலும் இது குழந்தை தானே, ஸோ ஃபர்தரா அவங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் எதுவும் இருக்காது, அப்போ பணம் கட்ட முடியாது. ஸோ குழந்தை இறந்தாலும் ஃபர்தரா இது பணத்தை இது பண்ண முடியாதுன்னு சொல்லி யார் வந்து நாமினி போட்டிருக்காங்களோ, ஏன்னா எல்லா அக்கௌண்ட்டுமே நாமினி மஸ்ட் தான். ஸோ நாமினி வச்சு க்ளோஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்துட்டார் அப்படின்னா கார்டியன் தான் நாமினியா இருப்பாரு. இல்ல நாமினி யார் இருக்காங்க நாமினி அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பணத்தை அதுல பிஎம்சி பண்ணலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி. மெடிக்கல் எமர்ஜென்சியில மெடிக்கல் கண்டிஷன், அதாவது ஒரு ரொம்ப குழந்தைக்கு உடம்பு முடியல, அப்போ வந்து எனக்கு இந்த பணம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இருந்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆனா இது எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கொடுக்கணும். நம்ம நார்மலா சும்மா அப்படி பண்ண முடியாது, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கொடுக்கணும் மெடிக்கல் கண்டிஷன்ல. அதுக்கப்புறமா என்னன்னா ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப். ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பணம் கட்ட முடியல, குடும்பம் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி சமயத்துல அப்படின்னா ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப் இருந்தாலும் பண்ணலாம். இந்த பிஎம்சி பண்றதுக்கான முக்கியமான கண்டிஷன் என்ன இருக்குன்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சாதான் இதையே பண்ண முடியும். ஃபைவ் இயர்ஸ், அஞ்சு வருஷம் கழிச்சு இதுல ஏதாவது இந்த டெத்துக்கு மட்டும் இது டைம் கிடையாது. டெத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அது வந்து சொல்ல முடியாது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ணிக்க முடியும். பட் இந்த மற்ற ரெண்டு கண்டிஷன் இருக்கு பாத்தீங்களா, இந்த மெடிக்கல் கண்டிஷன், ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப், இதை மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு வித் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், சப்போர்ட்டிங் டாக்குமெண்டோட நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணி பிஎம்சி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? இன்னொரு பிஎம்சி, அதை வந்து பிஎம்சி சொல்ல முடியாது, மெச்சூரிட்டின்னு கூட சொல்லிக்கலாம். என்னன்னா அந்த குழந்தைக்கு மேரேஜ் மேரேஜ் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் என்ன பண்ணிக்கலாம்னா அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி பணம் வாங்கிக்கலாம். இது வந்து இதுவும் ஒன் ஆஃப் the maturity மாதிரி தான் சொல்லிக்கலாம். ஆனா இதுக்கு என்ன கண்டிஷன் பாத்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி one month one month before one month அப்படி வச்சுக்கலாம். Before one month or after three months of the date of marriage. After three months marriage டேட்ல இருந்து ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் After three months. Either மேரேஜுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு விஏஓ சர்டிஃபிகேட்டோ இல்லை லோக்கல் பிரசிடென்ட் அவங்க சர்டிஃபிகேட், மேரேஜ் இன்விடேஷன் இதெல்லாம் கொடுத்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் மேரேஜ் சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட்டை கொடுத்து ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ்க்குள்ள க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்பவும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் மெச்சூரிட்டி கொடுத்துருவோம். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கண்டிஷனை நம்ம தாண்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, மேரேஜ் ஒன் மந்த்துக்கு முன்னாடியோ ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமும் க்ளோஸ் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நேராக எங்க பண்ண முடியும்? மெச்சூரிட்டியில தான் பண்ண முடியும். ஒரு குழந்தைக்கு வந்து பதினஞ்சு வருஷம், ஒரு பத்து வயசுல ஒன்பது வயசுல ஓப்பன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருபத்தோரு வயசுல மேரேஜ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இருபத்தோரு வயசுனா எவ்வளவு ப- எவ்வளவு பணம் கட்டியிருப்பாங்க? பன்னெண்டு வருஷம் கட்டியிருப்பாங்க. கரெக்டா? டுவெல் இயர்ஸ் கட்டியிருப்பாங்க. இப்போ டுவெல் இயர்ஸ்ல மேரேஜ் வருது. அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த டுவெல் இயர்ஸ் கழிச்சு before one month after three மந்த்ஸ்ல close பண்ணிடணும். ஒருவேளை அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது ஒன்பதுல இருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்னா தேர்ட்டி இயர்ஸ்ல போய் தான் க்ளோஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அதோட மெச்சூரிட்டி பீரியட் அதுக்கப்புறம் தான் வரும். அதுக்கப்புறம் வேணா பண்ணிக்கலாம். இல்ல இன்பிட்வீன்ல இதுக்கப்புறம் ஏதாவது பணம் வேணும் அப்படின்னா அந்த எயிட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா, அதுல டென் செவன் முடிச்சிருந்தாங்கன்னா அதை வச்சு நம்ம ஏதாவது இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பணத்தை வேணா எடுத்துக்கலாம். ஆஹ் இதான் இந்த கண்டிஷன், இந்த அக்கௌண்டோட ஒரு பெரிய டிராபேக். மேரேஜ்னு இருந்தா before one month after three மந்த்ஸ்ல close பண்ணணும். அப்படி பண்ணாம விட்டுட்டோம்னா எண்ட் ஆஃப் the மெச்சூரிட்டில தான் Ssa பண்ணணும். ஓகேவா? இதுதான் எஸ்எஸ்ஏல உள்ள ஃபீச்சர்ஸ். வேற எதுவும் பெருசா எஸ்எஸ்ஏல இல்லை. இதோட மேக்ஸிமம் லிமிட் பாத்தீங்கன்னா அந்த ஒன்றரை லட்சம் சொல்லியிருக்கோம். அந்த ஒன்றரை லட்சம் பாத்தீங்கன்னா எயிட்டி சி படி ஐடி எக்ஸம்ஷன் உண்டு. எயிட்டி சி இருக்கு பாத்தீங்களா, அதுபடி நம்ம ஐடி எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். இதோட Ssa முடிஞ்சது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்ன பண்ணலாம்னா பிபிஎஃப் பார்க்கலாம்.